தெண்டித்தவர் பெற்றுக்கொள்ளட்டும். இரவை பார்த்து நிலவு கேலி செய்ததில்லை. இரவை பார்த்து நிலவு கேலி செய்ததில்லை. கடலை கண்டு நதிகள் வெட்கப்படுவதுமில்லை. கடலை கண்டு நதிகள் வெட்கப்படுவதுமில்லை. இந்த வெளிச்சத்தில்தான் அகங்களின் இருள் பிரியும் என்றால் தாராளமாக எரித்து கொள்ளட்டும். இந்த வெளிச்சத்தில்தான் அகங்களின் இருள் பிரியும் என்றால் தாராளமாக எரித்து கொள்ளட்டும். பஞ்சபூதங்களையும் வேதங்களையும் படைத்தவன் பார்த்து கொள்வான் பயன்களின் பலன்களை. பஞ்சபூதங்களையும் வேதங்களையும் படைத்தவன் பார்த்து கொள்வான் பயன்களின் பலன்களை. திறந்து கொண்டிருக்கும் போது முடியாததை மூடிவிட்ட பின்னர் செய்து கொண்டிருக்கிறார்கள். திறந்து கொண்டிருக்கும் போது முடியாததை மூடிவிட்ட பின்னர் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஈமானில் இடரின்றி ஆர்ப்பாட்டமில்லாமல் அழுதுகள் அவன் கைவிடுவதுமில்லை. ஈமானில் இடரின்றி ஆர்ப்பாட்டமில்லாமல் அழுதுகள் அவன் கைவிடுவதுமில்லை. இப்போதெல்லாம் இறைவன் நின்றறுப்பதில்லை என்பதை நினைத்து. இப்போதெல்லாம் இறைவன் நின்றறுப்பதில்லை என்பதை நினைத்து. நன்றி.